குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. அன்னை பார்வதியின் பதி, ஈஸ்வரனாகிய பசுபதி, நம்மை வழிநடத்தும் அதிபதி என்பதை விளக்குகிறார் காஞ்சி மடாதிபதி. இன்று தெய்வத்தின் குரல் பசுபதி என்ற ஈஸ்வரன் நாமத்துக்கு என்ன விளக்கம் சொல்கிறது என்பதை பார்ப்போம். பரமேஸ்வரனுக்கு பசுபதி என்று பெயர். இங்கு பசு என்று சொல்வது அவருடைய வாகனமான ரிஷபத்தையோ காவலாளனான நந்தியையோ அல்ல, பசு என்பதோ இல்லை. பசு என்பது நாம் தான். ஜீவர்களெல்லாம் பசுக்கள். அவர்களுக்கு எஜமானனாக இருக்கும் ஈஸ்வரனே பசுபதி. தழையை கண்ட இடமெல்லாம் ஓடுகிற பசுவைப் போல இந்திரிய சௌக்கியத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம் நாம். பசுவின் சொந்தக்காரன் அதை கட்டி போடுவதைப் போல் பசுபதியான ஈஸ்வரன் நம்மை கட்டி போட்டிருக்கிறான். எங்கே கட்டியிருக்கிறான்? கண்ணுக்கு கட்டு எதுவும் தெரியவில்லையே என்று தோன்றும். ஆனாலும் நம்மை அறியாமலே இந்த கட்டை பற்றி நாம் அவ்வப்போது பேசுகிறோம். ஒரு காரியத்துக்காக நாம் எத்தனையோ முயற்சி செய்கிறோம். அப்படியும் அது பலிதமாகவில்லை. இச்சமயத்தில் முடிந்ததெல்லாம் செய்தேன், ஆனால் கர்மபந்தம் யாரை விட்டது, காரியம் ஜெயிக்கவில்லை என்று சமாதானம் சொல்லிக் கொள்கிறோம். பந்தம் என்பதுதான் கட்டு. நம்முடைய பூர்வ கர்மாவினால் நம்மை கட்டியிருக்கிறார் பசுபதி. கயிற்றால் கட்டப்பட்ட பசுவுக்கு அந்த கட்டின் மீது கோபம்தான் வரும். ஆனால் கட்டை அவிழ்த்து விட்டால் என்ன ஆகிறது? அது அசலான் தோட்டத்தில் மேய்கிறது. அவன் அதை வெளுவெழு என்று வெளுத்து கட்டுகிறான். பட்டியில் கொண்டு போய் அடைக்கிறான். அப்போதுதான் பசுவுக்கு தன்னை கட்டி போட்டிருந்தது எவ்வளவு நல்லது என்று தெரிகிறது. இப்படியேத்தான் கர்மக்கட்டை பற்றி நமக்கு கோபம் வருகிறது. ஈஸ்வரன் இப்படி ஒரு கட்டை போடாவிட்டால் நமக்கு தோல்வி, துக்கம் இதெல்லாம் ஏற்படாது. தோல்வியும் துக்கமும் வருவதால் தான் நாம் இப்போது நமக்கு இவ்வளவுதான் பொசிப்பு என்ற புத்தியை பெற்று இருக்கிற மட்டும் திருப்தியுடன் நிம்மதியுடன் வாழ கொஞ்சமாவது முயல்கிறோம். இவை இல்லாவிட்டால் நம்முடைய ஆசைக்கும் நாம் போடுகிற பிளானுக்கும் முடிவே இராது. இத்தனை பலமான கட்டு இருக்கும்போதே நம்மில் ஒவ்வொரு தனி மனுஷனின் ஆசைக்கு இந்த சிருஷ்டி முழுவதையுமே ஆகூதி பண்ணினாலும் போதாமல் இருக்கிறது. பூலோகம் போதாதென்று இப்போதே சந்திரமண்டலம், மார்ஸ் என்று பேசுகிறோம். கட்டு இல்லாவிட்டால் கேட்கவே வேண்டாம். இப்போதே இத்தனை போட்டி, பொறாமை, சண்டை என்றால் அப்போது எப்படி இருக்கும் என்று கற்பனை கூட செய்ய முடியாது. நம் ஆசை அவ்வளவையும் காரியத்தில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யாதபடி கர்மம் நம்மை கட்டி போட்டிருக்கிறதோ, நாம் பிழைத்தோமோ.
பசுவை கட்டி போடாவிட்டால் அது பயிரையும் பாழாக்குகிறது, தானும் அடிபடுகிறது. அதே போல கர்மாவால் ஈஸ்வரன் நம்மை கட்டி போடாவிட்டால் நம்மையும் கெடுத்துக்கொண்டு லோகத்தையும் கெடுத்து விடுவோம். இப்போதே கெடுக்கிறோம். துர்பலத்திலே இவ்வளவு கெடுத்தால் சுயேட்சை பலம் பூரணமாக இருக்கும்போது எவ்வளவு கெடுப்போம்? கயிறு போட்டு கட்டுவதால் தான் ஏதோ ஒரு சமயத்திலாவது பசுவுக்கு கட்டுத்தறியிடம் வந்து படுக்க முடிகிறது. கர்மம் கட்டுவதால் தான் நாமும் எப்போதாவது அதற்கு முளையான ஈஸ்வரனிடம் சித்தத்தை படுக்க வைக்கிறோம். இல்லாவிட்டால் பகவானை அடியோடு மறந்து இப்படியே சம்சாரத்தில் உழன்று கொண்டுதான் இருப்போம். எப்பொழுது அவிழ்த்து விடுவீர் என்று அவரை கேட்டால், ஒருவருக்கும் ஒரு தீங்கு செய்யாமல் அதனால் உனக்கும் பாபம் உண்டாகிக் கொள்ளாமல் இருக்கிற பக்குவம் வந்தால் அவிழ்த்து விடுவேன் என்கிறார். குழந்தை விஷமம் செய்தால் கட்டி போடுகிறோம். நம்மிடம் ஆசை என்ற விஷமம் இருப்பதால் நம்மை பசுபதி கட்டு போட்டிருக்கிறார். குழந்தைக்கு விஷம புத்தி போய்விட்டால் அப்புறம் கட்டமாட்டோம். நமக்கு ஆசை போய்விட்டால் ஈஸ்வரனும் நம்மை அவிழ்த்து விடுவார். ஆசையினால்தான் பலருக்கு பலவித கஷ்டங்களை உண்டாக்கி நாமும் கஷ்டப்படுகிறோம். ஆசை போய்விட்டால் யாருக்கும் நம்மாலும் கஷ்டமில்லை. அப்போது கட்டும் இல்லை, அவிழ்த்து விடுவார். கட்டு போய்விட்டது என்பதால் அசலான தோட்டத்தில் மேய மாட்டோம். ஏனென்றால் அசலான் தோட்டத்தில் மேயாத புத்தி நமக்கு வந்த பிறகுதான் பசுபதி கட்டை எடுக்கிறார். கட்டு போன பின் நாம் கட்டுப்பட்ட நிலையிலிருந்து உயர்ந்து கட்டியவனின் நிலைக்கே போய்விடுவோம். கட்டு இருக்கிற வரையில்தான் நாம் வேறு சுவாமி வேறு என்று பூஜிக்கிறோம். கட்டு போய்விட்டால் நாமும் அவன் என்று தெரிந்து கொள்வோம். அப்புறம் பூஜை கூட வேண்டாம். ஒரு நிலை வரையில்தான் ஜீவன் பசு என்று ஸ்ருதியும் சொல்கிறது. அது எந்த நிலை? தேவதாம் அந்யாம் உபாசதே என்று சொல்லியிருக்கிறது. இதற்கு பொதுவாக இஷ்ட தேவதையை விட்டுவிட்டு அதற்கு அந்நியமான தேவதையை உபாசிக்கிறவன் பசு என்று பொருள் சொல்வார்கள். அது தவறு. தான் பூஜிக்கிற தேவதை தனக்கு அந்நியமானது என்று நினைத்து எவன் பூஜை செய்கிறானோ அவன் பசு என்பதே சரியான அர்த்தம். இப்படி பகவான் வேறு பக்தன் வேறு என்ற பேத புத்தி இருக்கிற வரையில் கர்மா உண்டு. கர்மா உள்ள வரையில் கட்டும் உண்டு. அதற்காக இப்பொழுதே நமக்கு பேத புத்தி போய்விட்டதாக நாம் பிரமை கொள்ளக்கூடாது, பாசாங்கு பண்ணக்கூடாது. உண்மையாகவே பேத புத்தியை போக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி போகாத வரையில் சாஸ்திரோத்தமான கர்மங்களை செய்யத்தான் வேண்டும். சுவாமிகள் ஏன் இப்படி சொல்றார்? இத்தனை நாளே கர்மா இருந்தால் கட்டும் உண்டு என்று சொன்னார். இப்போது இவரே அனுபவத்தில் அபேத ஞானம் வருகிற வரை சாஸ்திரம் விதிக்கிற கர்மத்தை செய்யத்தான் வேண்டும் என்கிறாரே, இந்த கர்மம் மட்டும் கட்டி போடாதா என்று உங்களுக்கு தோன்றும். இதற்கும் பதில் சொல்கிறேன். ஆசை வயப்பட்டு செய்கிற கர்மங்களின் கட்டை அவிழ்ப்பதற்கே சாஸ்திரம் விதிக்கிற தர்ம காரியங்களின் கட்டு உதவி செய்கிறது. அதெப்படி ஒரு கட்டு இன்னொரு கட்டை அவிழ்க்க உதவும் என்று கேட்கலாம். ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். ஒருத்தன் விறகுகளை கட்டி கொண்டு வருகிறான்.
மணி முடிச்சாக கட்டிவிட்டான். கயிற்றை அவிழ்க்க முடியவில்லை. அப்பொழுது என்ன செய்வார்கள் தெரியுமா? அந்த பழைய கட்டுக்கு பக்கத்திலே அதைவிட இறுக்கமாக மற்றொரு கயிற்றை சுற்றி நெருக்குவார்கள். அந்த இரண்டாவது கயிற்றை முடிச்சு போட மாட்டார்கள். அப்படியே கெட்டியாக விறகுகளை சுற்றி இறுக்கி பிடித்து கொள்வார்கள். இந்த இறுக்கலில் பழைய மணி முடிச்சு கட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தொளதொள என்று நெகிழ்ந்து கொடுக்கும். அதை அப்படியே அலாக்காக விறகு சுமையிலிருந்து கழற்றி விடுவார்கள். பிறகு புதிதாக இறுக்கி பிடித்து கொண்டு கயிற்றை விட்டு விடுவார்கள். ஆக புதிய கட்டு பழைய கட்டை அவிழ்க்க உதவிவிட்டது. அப்புறம் இதையும் சுலபமாக எடுத்து போட்டு விட முடிந்தது. சாஸ்திரம் சொல்கிற தர்ம காரியங்களின் கட்டு இரண்டாவது கயிறு போன்றது. அது முடிச்சு போட்டு கட்டுவதல்ல, கட்டுகிற மாதிரி இருக்கும். சாஸ்திர விதிகள் ரொம்ப கராராக கண்டிப்பாக கட்டுப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஆசை கட்டு போனவன் சாஸ்திர கட்டும் போய்விடும். ஆனால் முதலில் அது போவதற்காக இந்த இரண்டாவது கட்டை நாம போட்டுக்கொள்ள வேண்டும். தார்மீகமாக மனுஷ்ய காரியம், தேவ காரியம், பூஜை, யக்னம், பரோபகாரம், ஜீவாத்மா கைங்கரியம் எல்லாம் பண்ண வேண்டும். ஆசை போன பின் இந்த தெய்வ காரியங்கள், வைதிக காரியங்கள், சமூக காரியங்கள் எல்லாம் கூட நின்று விடலாம். இந்த நிலையை ஒருவன் அடைகிற போது தேவதைகளுக்கெல்லாம் இப்படிப்பட்ட சாதகனிடம் கோபம் வருமாம். மனிதன் வைதிக காரியம் செய்தால்தான் தேவதைகளுக்கு ஆகூதி கிடைக்கும். இல்லாவிட்டால் அவர்கள் பட்னிதான். எனவே இவன் கர்மாவை விட்டு யக்னம், தர்ப்பணம், பூஜை இவற்றை நிறுத்திவிட்டால் தேவர்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. எனவேதான் கோபம் வரும். மாடு கறவை நின்றுவிட்டால் அப்புறம் அது பிரயோஜனம் இல்லை என்று தீனி போடுவதை நிறுத்தி விடுகிறோம் அல்லவா? மனிதனின் ஆசையெல்லாம் நின்றுவிட்டால் எந்த தேவதையின் அனுகிரகமும் இவனுக்கு வேண்டாம் என்றாகி அவற்றுக்கு இவன் ஆகூதி தருவதும் நின்றுவிடும். மனிதனின் கர்மம் நின்றுவிட்டால் அப்புறம் தேவதைகளுக்கு அவனால் பிரயோஜனம் இல்லை. இது காரணமாகத்தான் புராணங்களில் பல ரிஷிகள் பிரம்ம ஞானத்தை அடைய தபஸ் செய்தபோது தேவதைகள் பிரதிபந்தகம், அதாவது இடையூறு விளைவித்ததாக பார்க்கிறோம். இதனால்தான் சமஸ்கிருதத்தில் அசட்டுக்கும் அஞ்ஞானிக்கும் தேவனாம் பிரியன் என்று ஒரு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. தேவனாம் பிரியன் என்றால் தேவதைகளுக்கு இஷ்டமானவன் என்று அர்த்தம். அது ஏதோ புகழ்ச்சொல் என்று தோன்றும். தேவனாம் பிரிய அசோக் என்று அசோக சக்கரவர்த்தியை கல்வெட்டுகளில் ஸ்தூபிகளில் எல்லாம் தம்மை வர்ணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மையில் எவன் தேவதைகளுக்கு திருப்தி செய்கிற நிலைக்கு மேற்பட்ட ஞானத்தை ஒரு நாளும் தேடி போகாமல் தர்மத்திலே உழலுகிற அசடோ அவனே தேவனாம் பிரியன். பழைய காலத்தில் ஞானம் வந்தவர்கள் கூட சாஸ்திர கர்மாவை விட தயங்கினார்கள். மற்றவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக இவற்றை தங்களுக்கு அவசியமில்லாமல் கூட தொடர்ந்து செய்து வந்தார்கள்.
நாமோ சிறிது கூட தயக்கமில்லாமல் ஹாயாக சகல சாஸ்திர தர்மங்களை விட்டுவிட்டோம். ஆனால் ஞானியாக தான் ஆகவில்லை. ஞானி இல்லை என்றால் தேவனாம் பிரியர்களாவது இருந்தால் அவர்களுடைய பிரீத்தியால் நாம் செத்து போன பின் தேவலோகத்துக்கு போகலாம். தேவலோகம் என்பது ஒரு கேளிக்கை லோகம், அது மோட்சமல்ல. மோட்சம் என்பது இந்திரியங்களுக்கு எட்டாத ஆத்மானந்தத்தை சாஸ்வதமாக தருவது. தேவலோகம் என்பது நமது வைதிக கர்மாவினால் கிடைத்த புண்ணியம் தீருகிற காலம் வரைக்கும் மட்டுமே போக போக்கியங்களை தருகிற இடம். புண்ணியம் தீர்ந்த பின் பூலோகத்திற்கு திரும்பத்தான் வேண்டும். மோட்ச சுகத்துக்கும் தேவலோகம் என்ற ஸ்வர்க்கத்தின் இன்பத்துக்கும் அஜகஜாந்தரம் இருந்தாலும் துக்கம் கஷ்டம் நிறைந்த மனுஷ்ய லோகத்திலிருந்து நாம் தேவலோகத்துக்காவது போனால் விசேஷம்தான். நாம் இதற்காகவே வழி பண்ணி கொண்டிருக்கிறோமா? அதுவும் இல்லை. தேவதைகளுக்கு திருப்தி தருகிற வைதிக கர்மங்களை விட்டுவிட்ட பின் அவர்களுக்கு எப்படி பிரியமானவர்கள் ஆவோம்? நாம் நரகவாசினாம் பிரியர்களாகவே இருக்கிறோம். நரகத்தில் இருப்பவர்கள் நமக்கு துணையாக இவர்கள் வரப்போகிறார்கள் என்று நம்மை பற்றிய பிரியமாக எண்ணுகிற ஸ்திதியில்தான் இருக்கிறோம். துஷ்டர்களாக இருப்பதை விட அசடுகளாக ஆவது ஸ்லாகியம். முதலில் நாம் அசடுகளான தேவனா பிரியர்களாக ஆக வேண்டும். அப்புறம் பசுபதி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டை அவிழ்த்து விடுவார். தேவதைகளின் பிரியத்தையும் அப்பிரியத்தையும் பொருட்படுத்தாத ஞானி ஆகலாம். அப்போது பசு ஜீவன், பாசம் கயிர், பதி ஈஸ்வரன் என்கிற மூன்றில் பசுவும் பாசமும் போய் பதி மட்டும் இருக்கும். பசுவான நாமே பதியாகி இருப்போம் என்று அழகாக தெய்வத்தின் குரல் பசுபதி என்ற சொல்லுக்குரிய விளக்கத்தையும் அந்த பசுபதி எப்படி நம்மை ஆசை கட்டுக்குள் கட்டி வைத்திருக்கிறார் என்ற விளக்கத்தையும்
அந்த கட்டிலிருந்து விடுபடும் வழியையும் எடுத்துரைக்கிறார். அந்த பசுபதிநாதனை இந்த கார்த்திகை மாதத்தில் வணங்கி இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று அவரை பிரார்த்தித்து அவரது ஸ்வரூபமான மகா பெரியவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.